உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மீனராசி சகோதர சகோதரிகளே, தங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற ஒரு ஆய்வு. மன வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது உங்களுடைய லக்னம், லக்னத்திற்கு ஏழாம் பாவாதிபதி, ஏழாம் பாவகம், லக்னாதிபதி, இதெல்லாம் சுக்கிரன், செவ்வாய், இதெல்லாம் கெட்டிருக்கா இல்லையாங்கிறது அது வேற ஜாதக ஆய்வு. உங்களுடைய ராசிக்கு யாருன்னு எந்த ராசியை கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்களுடைய செயல்களுக்கும் அவங்களுடைய செயல்களுக்கும் முரண்பாடு இருக்கா, அல்லது ஒத்து போகுதா, அல்லது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நீங்கள் அக்செப்ட் பண்றீங்களா, அல்லது உங்களுடைய கருத்தும் அவங்களுடைய கருத்தும் அங்கங்கே கிளாஷ் ஆகிட்டு இருக்கா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதை கல்யாணம் பண்ணாதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பண்ணிட்டீங்கன்னா அவங்கள்ட்ட எப்படி உங்களை மாற்றிக்கணும். நீங்கள் எப்போதுமே ஒரு பிரச்சனைக்கு தீர்வு மீனராசிக்காரர்கள் யாரையும் போய் அடித்து உதைச்சி மிரட்டி எதுவுமே டெரரிசத்துக்கெல்லாம் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. என்னை பொறுத்தவரை நான் வாழ்ந்த காலத்தில் அந்த மாதிரி டெரராகவே இருந்ததே இல்லை. அந்த வன்முறை அப்படிங்கிற பக்கமே போக மாட்டேன். அது மனைவியாக இருக்கட்டும், மற்ற நண்பர்கள் அல்லது விரோதிகள் யாராக இருந்தாலும் பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கி விடுவேன். மீனம் ஒருத்தர் நமக்கு மேட்ச் ஆகலையா அவருடைய செல்போன் நம்பரை அன்னைக்கே எரஸ் பண்ணிட்டு போயிடணும். இதை குடும்ப வாழ்க்கையில மனைவியை அரெஸ்ட் பண்ண முடியுமா? முடியாது. எந்த ராசியாக இருந்தாலும் வந்த ராசியை வைத்துக்கொண்டு நம் சொந்த ராசியாக நினைத்து கொண்டு சொந்தம் உறவை நாம் கூட்டி செல்ல வேண்டும். சரி, மீன ராசி ஆண் பெண்கள் மீன ராசி ஆண் பெண்களை திருமணம் செய்யலாமா? செய்யலாமே. ஏன்? இருவருமே டெரர் கிடையாது, இருவருமே ரோசக்காரர்கள் இல்லை, இருவருமே பரோபகார சிந்தனை உடையவர்கள். நீங்கள் இருவருமே யதார்த்தவாதிகள். நீங்கள் இருவருமே எனக்கு தெரிந்து 2002ஆம் ஆண்டு திருமணமானவர்கள். இன்ன வரைக்கும் மேடு ஃபார் ஈச் அதர். அவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கப்பிள்ஸ். இது வரைக்கும் விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லை என்று ரெண்டு மீனமும் வாழ்ந்திருக்காங்க. இது ஏழரை வரும், அஷ்டம சனி வரும்லாம் அது அப்பாற்பட்ட விஷயம். பேசிக்கலி உங்களுடைய மீனராசினுடைய சாராம்சம் இன்னொரு மீனராசியை ஈர்க்குமே தவிர அது எதிர்க்காது. மீனம் பிளஸ் மீனம் கண்டிப்பாக ஓகே. ரைட். மீனராசி சகோதர சகோதரிகள் சமீப காலமாக ஒரு 15,000 பேருக்கு மேல் உள்ளே வந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நான் எந்த மாதிரி செய்தி சொல்ல போகிறேன் என்பதை இதை பார்த்த உடனே உங்களுக்கு வினோதமாக தெரியலாம். ஏனென்றால் ராசி பலன் என்றாலே கோடி கோடியில் புரள்வது யார், கோடி கோடியாய் கொட்டுவது யாருங்கிற மாதிரி நான் பேசணும். பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நான் கோடிகளில் உங்களை புரளச் செய்வது எப்படி என்று ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன். ஆக உங்களை உறவுகளோடு எப்படி ஒட்ட வைப்பது என்பதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன்.
இந்த உலகளவில் நீங்கள் நல்ல உற்சாகமாக நீங்கள் மேன்மை அடைவதற்கு என்ன வழி என்பதை நான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். தயவுசெய்து இப்போ புதிதாக வந்தவர்கள் நீங்கள் மீன ராசியோ மீன லக்னமோ என்னுடைய 9842208655 என்ற இந்த செல்போன் நம்பரில் send me your PDF, send me your பிளேலிஸ்ட்னு போடுங்க. ஒவ்வொரு வீடியோக்களும் பொக்கிஷங்கள், ஒவ்வொன்றுமே உங்களுக்கு பொழுதுபோக்குவதல்ல, உங்களை நீங்களே பழுது பார்க்கக்கூடியது. எனவே அதை அனுப்பினீர்களே ஆனால் அதையெல்லாம் பார்த்து விட்டு இந்த மீனம் ராசியின் மன வாழ்க்கையை பற்றிய வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். கீழே கமெண்ட்ஸ் போடுங்க. இதில் நிறைய பார்ட் 1 பார்ட் 2லாம் போடலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. மீனம் பிளஸ் மீனம் ஓகே. மீனமும் மேசமும் எப்படி சார் ஒர்க் அவுட் ஆகும்? மீன ராசி மேச ராசி குரு பிளஸ் செவ்வாய் நட்பு கிரகங்கள் தான். ஆனால் மீனத்தினுடைய பெண் மீனம் ஆண் மேசத்தை திருமணம் செய்வதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா அவருடைய எண்ண ஓட்டங்களும் உங்களுடைய எண்ண ஓட்டங்களும் டிஃப்ரெண்ட். இது 0 டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணால் ஸ்பீடு எடுத்தோடனே புல்லட்டிலிருந்து ரவை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும் அந்த மாதிரி. இது கடைசியில் பார்த்தீங்கன்னா 12வது ராசி, இது இருக்கிறதுலேயே ஸ்லோ மூமெண்ட்ஸ், சரிங்களா? இவருடைய எண்ண ஓட்டங்களுக்கு உங்களால் பிரயாணம் பண்ண முடியாது. என் கூட ஒருத்தர் டிராவல் பண்ணார், மேச ராசிக்காரர். நான் மீனம், அவர் மேச ராசி. கொஞ்ச நாள் டிராவல் பண்ணார். என்னால் அவருக்கு நல்ல பெனிஃபிட் தான். பட் அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் அவருடைய ஒவ்வொரு ஆக்ஷன் மூமெண்ட்ஸ் இம்மிடியட்லி உடனே இதெல்லாம் எனக்கு மேட்ச் ஆகலை, ஒத்து வரல. பட் அவர் அப்படியே வந்து அந்த ஹோல்டிங்கில் போட்டேன். ஏன்? மீனத்தினுடைய சிந்தனைகள் மிதமான சிந்தனை, இது வேகமான சிந்தனை. புரியுதுங்களா? 400 கோடி 4000 கோடின்னு பேசிட்டு இருக்காரு என்கிட்ட. பட் இந்த மீனம் வந்து அதனாலதான் இந்த மீனமும் மேசமும் பார்ட்னர்ஷிப் இருந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? மேசத்தினுடைய வேகம் உங்களுக்கு மேட்ச் ஆகாது. ஆக இதே வந்து இந்த பெண் மீன ராசியாக இருந்து ஆண் மீனமாக, அதாவது பெண் மேச ராசியாக இருந்து ஆண் மீனமாக இருந்தால், ஆக இவங்களுடைய வேகத்தை இவர் நல்லா கண்ட்ரோல் பண்ணி இழுத்து சரியானபடி வழிநடத்தி கொண்டிருப்பார். அதுதான் பெஸ்ட். சரி, ரிஷப ராசியும் மீனராசியும், மீனராசி ஆணோ பெண்ணோ ரிஷபராசி இவங்களுடைய மூமெண்ட்ஸ் முயற்சியை வெகு வேகமாக கொண்டு செலுத்தக்கூடியவர் ரிஷபராசி. அதே ரிஷபராசிக்கு எல்லா வகையிலையும் லாப மேன்மைகளை தரக்கூடியவர் மீனராசி. புரிஞ்சுக்கிட்டீங்களா? எவ்வளோ அற்புதமாக உங்களுக்கு இது ரெண்டும் மேட்ச் ஆகுது. ஆனால் இதற்கு அதிபதி சுக்கிரன் தேவ அசுரகுரு, மீனத்துக்கு அதிபதி குரு தேவகுரு, இருவரும் செப்பரேட்லி அனலைஸ் பண்ண நல்ல மனிதர்கள். பட் இவருக்கு இவர்னால பெனிஃபிட், லாபம்.
மிதுனம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் வல்லமை வாய்ந்தவர்கள். அறிவாளியும் புத்திசாலியும் திருமணம் செய்து கொண்டால் புரிந்துணர்வு இருக்கும். நீ யார், என்ன செய்து கொண்டிருக்கிறாய், நான் யார், நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய செயல்கள் உனக்கு புரிகிறது, உனது செயல்கள் எனக்கு தெரிகிறது. ஆக இந்த வாழ்க்கை இது இப்படியே கண்டினியூ ஆகி அற்புதமாக போய் கொண்டிருக்கும். ஆக இந்த ராசி அமைப்பும் சிறப்பானது. அடுத்து கடக ராசி. கடகராசி ஆணோ பெண்ணோ, ஆணாக இருந்தால் கண்டிப்பாக இந்த தன்னுடைய கனவுகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி வைக்கக்கூடியவர் கடகம். ஆணாக இருந்த மீன் ராசி மீன ராசிக்கு கடகராசி ஒரே ஜோனல், ரெண்டும் நீர் ராசி. பட் இங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அன்பை வெளிப்படுத்தணும். ஆக மிக அற்புதமான இவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய, ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய கணவன் மனைவியாக கடகராசி மீனத்திற்கு இருப்பார்கள். உங்க ராசிக்கு அவங்க கனவுகளை நிறைவேற்றக்கூடியவர்கள். அவங்க ராசிக்கு நீங்க நல்ல ஒரு அற்புதமான ப்ரமோஷன், மேன்மையை தரக்கூடியவர்கள். இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் மேடு ஃபார் ஈச் அதர். சிம்ம ராசிக்கு அதிபதி சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் இது அனுகூல சஷ்டாஷ்டக வர்க்கம். பெண் ராசி சிம்மமாக இருந்து ஆண் ராசி மீனமாக இருந்தால் பெண் ராசியினுடைய அந்த ஃபோர்ஸ், அந்த வேகம், அதே மாதிரி அந்த நிர்வாகம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, பெரிய பெரிய திட்டங்கள், அது எல்லாத்திற்கும் அதற்கு தக்கவாறு இவங்களால ஈடு கொடுக்க முடியாது. இதே மீனராசி பெண் ராசியாக இருந்தால் சிம்மம் ஆண் ராசியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அது தன்னுடைய வேலைகளையும் கடமைகளையும் செய்து கொண்டிருக்கும். ஆண் இந்த பெண்ணிடம் எதுவும் எதிர்பார்க்காது. எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ங்கிறது சிம்மத்துக்கு கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இவருடைய செயல்பாடுகளை போற்றி பாராட்டி இவர்கள் நல்ல அறுசுவை உணவுகளை நல்ல விதமாக சமைத்து அவரை கவனித்து கொண்டாலே போதுமானது. இந்த மாதிரி இருந்ததுன்னா என்னாகும்? இது சஷ்டாஷ்டக வர்க்கம் என்பது இவருடைய துணிச்சல், அவருடைய வீரம், அதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளார வரும்போது அது மேட்ச் ஆகாதுன்னு சொல்லியிருக்கேன் வீடியோவில். இப்போ கணவன் மனைவிக்கு வந்திருக்கோம், யாரையும் நம்ம விட்டு விலகவும் முடியாது, ஒட்டி உறவாடவும் முடியாதுன்னு இருக்கும்போது என்ன செய்வீங்க? நீங்கள் ஒரு சிம்ம ராசி, அதாவது சிம்ம ராசி பெண்ணுக்கு மீனராசி கணவனாக இருக்கிறீங்கன்னு வைங்களேன், சிம்ம ராசியினுடைய பெண்ணுக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அது இவங்களால எதிர்பார்த்தது எல்லாமே ஈடு செய்ய முடியாது. அப்போ இவங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க மாறுவீங்களா? உங்களுக்கு தகுந்த மாதிரி மீனம் மாறுமா? மீனத்துக்கு தகுந்த மாதிரி சிம்மம் மாறாது, சிம்மத்துக்கு தகுந்த மாதிரி மீனம் மாறிக்கணும். அப்ப மீனம் மாறணும்னா சிம்ம ராசி ஆண்களும் மீன ராசி பெண்களும் திருமணம் செய்தால் இந்த நிலைக்கு முற்றுப்புள்ளி ஏற்படும்.
அடுத்தது இவங்க பார்த்தீங்கன்னா சம சப்தம ராசிகள், கன்னி ராசியும் மீன ராசி, இது வசிய ராசிகள் என்று சொல்லப்படுகிறது. இந்த சமசப்தம ராசிகள்ல வரும்போது இவங்களுக்குள்ளார அந்த ஈகோ வரக்கூடாது. ஈகோ பிரச்சனைகள் வந்ததுன்னா நான் நிறைய பார்த்த வகையில் 50% கன்னி மீனம் வசிய பொருத்தம் இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்றாங்க. அதன் பிறகு ரெண்டு பேருக்குள்ளார கருத்துக்கள் வந்து வேற்றுமை ஏற்படுது. ஆனா ரெண்டு பேருக்கும் அதிபதி குரு புதன் அறிவாளி புத்திசாலி தானே. ஏன் மிதுனமும் மீனமும் நல்ல ஒரு காம்பினேஷன்ல இருக்காங்களே, இந்த கன்னி வந்து டப்புன்னு ஏன் கட்டாயி போகுது? சமசப்தமும் ஒன்றை ஒன்று பார்த்து ஈர்த்து கொண்டே இருக்கும். நீயா நானா நீயா நானாங்கிறது தான் 180 டிகிரி. அதுல யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா உங்க ரெண்டு பேருக்குள்ளார குணபேதங்கள், அதாவது பிரச்சனைகள் பிரிவினைகள் வரைக்கும் வருகிறதை நான் பார்த்திருக்கிறேன். மீன ராசி ஒரு பெண் ராசின்னு வைங்களேன், ஒரு ஆண் துலாம் ராசியை கல்யாணம் பண்ணலாம். ஏன்னா ஆண் துலாம் ராசி என்ன பண்ணும், தராசு முனை மாதிரி ரொம்ப கரெக்டா ஸ்ட்ரைட்டா இப்படித்தான் நான் இருப்பேன், இதை என்னை மாத்திக்க மாட்டேன், இதனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப மீனம் வந்து ஒரு பெண்ணாக இருக்கும்போது அந்த பெண்ணிடம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இவருக்கு ரொம்ப குறைவு. அதே துலாம் ராசி பெண்ணாக இருந்து ஆண் மீனமாக இருக்கும்போது என்ன ஆகுது, இந்த துலாம் ராசி போடக்கூடிய சட்டத்திட்டங்கள் எல்லாத்தையுமே இந்த மீனம் இவங்க சொல்லி கொடுத்தது மாதிரி இவங்க செயல்பட மாட்டாங்க. அதனால இது ஒரு சஷ்டாஷ்டகத்துல என்டையர்லி டிஃப்ரெண்ட் சஷ்டாஷ்டகம். தேவகுரு அசுரகுருவாக இருந்தாலும் இவர்களுடைய நிதான போக்கும் பொறுமையும் அதே நேரத்துல ஒரு வெள்ளந்தியாக செயல்படக்கூடிய செயல்பாடுகளும் வெளிப்படையாக எல்லாரிடமும் ஒரே மாதிரி பேசுவதும் இவர்களுக்கு பிடிக்காது. துலாம் வந்து ஆத்துல போட்டாலும் அளந்து போடுங்க, தராசு மாதிரி நிற்கும். ஆக மேக்சிமம் இவங்க மேடு ஃபார் ஈச் அதராக தனித்தனியாக ஒரு குடும்பத்தை நல்ல விதமாக வழிநடத்தி செல்வார்களே ஒழிய ரெண்டு பேரும் இணைந்து வழிநடத்த மாட்டார்கள். ஒன்று அப்பா சொல்றதை கேளு, இல்லையா அம்மா சொல்றதை கேளு, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அப்படின்ட்டு. அல்லது நான் தான் இது துலாம் ராசி பெண்ணா இருந்தா நான் சொல்றது எல்லாரும் கேளுங்க, அப்ப இவர் கேட்க மாட்டார். மீனராசி ஆண் அவர் அவருடைய இஷ்டத்துக்கு போய் அவர் தனக்கு தெரிந்ததை வைத்துக்கொண்டு தன்னுடைய ஒரு பாதையை, தனக்குன்னு ஒரு பாதையை வகுத்து அதன் வழியில இந்த குடும்பத்தை எடுத்துட்டு போவார். இவங்க அந்த வழி பிடிக்காது, நான் சொல்ற வழியில தான் போகணும்பாங்க. இது மாதிரி நிறைய பணிப்போர்கள் இருப்பதை பார்க்க வேண்டும். திருமணம் செய்தவர்கள் விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லைன்னு துலாம் ராசி சொல்றதை கேட்டு போயிருங்க. மீனம்லாம் புதிதாக வரக்கூடியவர்கள் உங்களுக்கான ராசி நிறைய இருக்கிறதோ, இந்த விருச்சிக ராசி இருக்கிறது ஒரே ஜோனல், கல்யாணம் பண்ணுங்களேன். மீன ராசி ஆணோ பெண்ணோ ஒரே ஜோனல் விருச்சிகம். எந்த பொறுப்பை விட்டாலும் அது பாட்டுக்கு ஆழமான ராசி, அது பாட்டுக்கு உழைச்சி போயிட்டே இருக்கும். மீனம் அப்படிங்கிறதனுடைய நல்ல வந்து இவங்களுடைய பாக்கியம், யாரால் பாக்கியம் வந்து சேரும்? மீனத்துக்கு வீடியோ போட்டிருப்பேன், அதில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசினால பாக்கியம் வந்து சேரும். யாரால் ஞானம் கிடைக்கும் விருச்சிகத்துக்கு? உபதேசம் மீனத்தினால கிடைக்கும். இது மாதிரி இருந்தால் இந்த துலாம் ராசி என்டையர்லி அவங்க ஒரு நல்லவங்க, தப்பு சொல்ல முடியாது. மீனத்துக்கு துலாம் வந்து தவறே சொல்ல முடியாது. ஆனால் மீனத்துக்கு இது மேட்ச் ஆகிறது இல்லையே. ஏன் மேட்ச் ஆகிறது இல்லை? ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க, பிரிவினையெல்லாம் ஆகாது, ஓப்பனாக பேசிடுவாங்க. உன்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்கு மேட்ச் ஆகலை, பிடிக்கல. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அதனால் என்னால் மாற்றிக்க முடியல. இது அப்படி இல்லை, இவர் எப்பவுமே இவருக்காக வசீகரிக்கப்படுவார். விருச்சிகம் இவரால் ஈர்க்கப்படுவார் தனுசு மீனத்தினால. ஆக அவர் என்ன ஆகிறார், ஒருத்தர் பாராட்டுறார், ஒருத்தர் கூப்பிடுறாரு. அவர் வந்து மாநில, அதாவது வந்துட்டு ஒரு பெரிய கட்சியில ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறார். விருச்சிக ராசியை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது யாரால் ஞானம் கிடைக்கும்னு சொல்லி. அவர் உடனே எனக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு. பேசுறது யாருங்கிறாரு, நான் தான் ஆலயம் சாமிநாதன். ஓ, நீங்களே பேசுவீங்களா? அப்புறம் நான் பேசாம வேற யாரையா பேசுறது? இந்த எளிமை தான் உங்கள்கிட்ட பிடிச்சதுன்னு. சார் என்கிட்ட பேசுறதுக்கு தானே நீங்க அப்பாயின்மெண்ட் எடுக்கிறீங்கன்னு. அப்ப நான் யாரையும் பாராட்டினது இல்லைங்க அப்படின்னாரு. என்ன ராசின்னு கேட்டேன், விருச்சிகம்னாரு. கண்டிப்பா நீங்க யாரையும் பாராட்ட மாட்டீங்க சாமி. விருச்சிகம் பாராட்டுதலுக்கு உரியது, போற்றுதலுக்கு உரிய, தேலானை போற்றிக்கொள் அப்படிங்கிறது பழமொழி. சொல்லுங்க ஐயா. இல்லை, நீங்க அற்புதமா இந்த 4ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு புரியும்படியாக இந்த கிளாஸ் எடுக்கிறீங்க. எங்களுக்கு ரொம்ப பயம் போயிடுச்சு, இப்போ பதட்டம் போயிடுச்சு, இந்த கிரகங்கள் மேல இருந்த வெறுப்புத்தன்மையெல்லாம் போயிடுச்சு, நீங்க நல்லா பண்ணுங்கன்னு வாழ்த்தினார். இன்னைக்கு வரைக்கும் அவர் அப்பாயின்மெண்ட் பிஸிலே இருக்காரு. நானும் அவரும் இன்னும் மீட் பண்ணவே முடியல. ஆக காலம் ஒரு நாள் மீட் பண்ண வைக்கும். விருச்சிகம் அந்த மீனம் இந்த காம்பினேஷன்ஸ் பிடித்ததா? உடனடியாக ஏன் பாராட்டினார்? அப்ப ரெண்டு பேரும் ஒரே ஜோனல், ரெண்டு பேரும் ஒரே கண்ணோட்டத்தில் இந்த சமுதாயத்தை நோக்குகின்றோம். ஆனால் மீனத்தினுடைய வெளிப்பாடு வேறு, விருச்சிகத்தினுடைய வெளிப்பாடு வேறு. புரியுதுங்களா? விருச்சிகம் வந்து தொலைநோக்கு பார்வையோட ஒரு விஷயத்தை நல்லா ஆராய்ச்சி பண்ணி செய்யும். மீனம் வந்து அன்னன்னைக்கு தன்னுடைய மனசுல என்ன இருக்கோ அதை வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். ரைட். அடுத்தது தனுசு.
தனுசு ராசி சகோதர சகோதரிகளும் மீன ராசி சகோதர சகோதரிகளும் உங்கள் இருவருக்கும் தான் ராசிக்கு அதிபதி ஒன்றாகவே வரும். கன்னிக்கும் மிதுனத்துக்கும் எப்படி வருதோ அதே மாதிரி மீனத்துக்கும் தனுசுக்கும் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்குமே அதிபதி யாருன்னா குருவா வரும். எல்லாருக்கும் இந்த குருவா வர்றதில்லை. சுக்கிரன்னா சுக்கிரன், சனினா சனி. ஆக இந்த குருவா வர்றது நல்ல விஷயம். ஆக ரெண்டுக்கும் அதிபதி ஒன்றாக வரும்போது மேடு ஃபார் ஈச் அதர், ஒரு ஒற்றுமை, ஒரு நிதர்சனமான உண்மைகளை பேசுதல், வெளிப்படைத்தன்மை, கள்ளம் கபடம் இல்லாதது, யாரையும் ஏச்சி பிழைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதது. அதனாலதான் மீனமும் தனுசும் நட்பு நண்பர்களாகவோ அதே நேரத்தில் பார்ட்னர்களாகவோ கணவன் மனைவியாக இருந்தால் உங்களுடைய மடியில் பணமில்லை வழியில் கனமில்லை என்ன சொல்லுவாங்க இல்லையா? வழியில வந்து பயப்பட வேண்டியதில்லை. மடியில கனமா இருந்தா தானே பயப்படணும். ரெண்டு பேருமே உண்மையான மனிதர்களாச்சே. மீனத்திற்கு 11வது ராசி மகரம் எப்பொழுதுமே ஈர்க்கக்கூடியது. இதை வசிய ராசிகள் என்றும் சொல்கிறார்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இருளும் வெளிச்சமும். ஆக மீனத்து ராசிக்கு 11வது ராசியாக இருக்கக்கூடிய இந்த மகர ராசியினால எல்லா விதமான ஆலோசனைகள் லாபகரமாகவும், அதே மாதிரி திருமணம் செய்தால் பெனிஃபிட், முன்னேற்றம், மேன்மை, பார்ட்னர்ஷிப் எல்லாத்துக்குமே இவங்க உங்களுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆவாங்க. அடுத்தது மீன ராசியும் கும்ப ராசியும். சார் இது வந்து வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் ரெண்டும் ஒரே இதில் பக்கம் பக்கத்து வீடு சார். மேசத்துக்கும் மீனத்துக்கும் உண்டான ஒரு பிரச்சனை இந்த கும்பத்துக்கும் மீனத்துக்கும் வர்றதில்லை. கும்பமும் வந்து கொஞ்சம் அமைதி, ஸ்லோ மூமெண்ட்ஸ். அவங்கள்ட்ட கும்பத்துக்கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு நேர்த்தியான ஒரு விஷயங்கள், டிசிப்ளின், டீசெண்டாக அந்த மீனத்துக்கு எடுத்து சொல்லிடுவாங்க. அதனால மீனமும் கும்பமும் நல்ல அற்புதமான மனமொத்த தம்பதிகளாக இருப்பீங்க. புதிய நேயர்கள் யார் யாரெல்லாம் உள்ள வந்தீங்களோ அவர்கள் எல்லாருக்கும் இது மாதிரி உங்களை பட்டை தீட்டக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் என்னுடைய 9842208655 அந்த நம்பருக்கு send me your PDF and பிளேலிஸ்ட்னு போட்டிங்கன்னா உங்களுடைய லக்னம் என்னென்னு டைப் பண்ணுங்கள், ராசி என்னென்னு பண்ணுங்கள். ஒரு 80 வீடியோ, அதில் ஒரு 30 வீடியோவாவது முத்தான வீடியோவாக்க உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை முன்னேற செய்வதற்காக இருக்கும் என்று கூறி, என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் நில் கவனி செல் அந்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.